என் பணப்பெட்டியின் சாவி என் நா. Praise Lord. ஆண்டவரே என் ஆயர், எனக்கு ஏதும் குறையில்லை. என் வாழ்நாள் எல்லாம் உம் அருள் நலமும் பேரன்பும் என்னை புடை சூழ்ந்து வரும். சங்கீதம் திருப்பாடல் 23:1 மற்றும் 6வது இறைவார்த்தைகள். இந்த திருப்பாடல் 23 நாம் நம்பிக்கையுடன் சொல்லி வந்தால் நம் பொருளாதார தடைகள் நீங்குவதை நம் கண்களினால் காணலாம். ஆண்டவருடைய வார்த்தைகள் ஒரு நாளும் பொய்யாய் போகாது. தேவையானது விசுவாசம், நம்பிக்கை மட்டும்தான். ஒரு நாள் இரண்டு நாட்கள் அல்ல, நமக்கு பொருளாதார குறைவுகளிலிருந்து விடுதலை கிடைக்கும் வரைக்கும் ஒவ்வொரு நாளும் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். இங்குதான் நம் விலையேற பெற்ற விசுவாசம் சோதிக்கப்படுகின்றது. அன்பானவர்களே, விசுவாசத்துடன் தான் ஆரம்பிப்போம். ஆனால் சில நாட்களோ மாதங்களோ எந்த முன்னேற்றமும் ஏற்படவில்லை என்றால் விசுவாசத்தில் தளர்ந்து போய் பின்னோக்கி சென்று விடுவோம், நம்பிக்கையை விட்டு விடுவோம். ஆம் அன்பானவர்களே, பண கஷ்டமா? மக்களிடம் போய் கூனி குறுகி பணம் கேட்க வேண்டாம். வங்கிகளின் வாசலை தட்டி கொண்டிருக்க வேண்டாம். தேவையானது ஒன்றே ஒன்றுதான், நம் நாவை ஆண்டவரின் வாக்குறுதிகளால் நிரப்புவதுதான். ஆண்டவர் உலகை படைத்த பொழுது தன் வார்த்தையால் தான் ஒவ்வொன்றையும் உருவாக்கினார். இறுதியாக நம்மையும் அவர் சாயலாக உருவாக்கினார். அப்படி என்றால் அவர் எப்படி வார்த்தையால் தன் படைப்புகளை உருவாக்கினாரோ அதே போல் அவரது சாயலான நாமும் அவருடைய உயிருள்ள வார்த்தைகளை பயன்படுத்தி நாம் விரும்பியவற்றை ஆண்டவரின் சித்தத்திற்குள் அது வந்தது என்றால் வெகு எளிதாக உருவாக்க முடியும். ஆம் அன்பானவர்களே, நமது நாவானது கருத்துக்களை பரிமாற மட்டும்தான் பயன்படும் என்று நாம் ஒருபோதும் நினைக்கக்கூடாது. மாறாக ஆண்டவரின் வல்லமையை வெளிப்படுத்தும் உறுப்பாக தான் ஆண்டவர் அதை படைத்திருக்கிறார் என்பதை நாம் மறக்கக்கூடாது. நாம் உபவாசம் இருந்து ஜெபிக்கின்றோம், கடுமையாக உழைக்கின்றோம், ஆனால் பண கஷ்டத்தில் மாட்டிக்கொண்டு விழிப்பிதுங்கி நிற்கின்றோம். ஏன்? இறை வார்த்தைகளின் வல்லமையை குறித்து அறியாமல் இருக்கிறதுனால்தான். மரணமோ ஜீவனோ உன் நாவின் அதிகாரத்தில் இருக்கின்றது என நாம் நீதிமொழிகள் 18:21 வாசிக்கின்றோம். எத்தனை பேர் நம்மில் எத்தனை முறை எனக்கு பணம் இல்லை, பணம் இல்லை என்று புலம்பிக் கொண்டிருக்கிறோம். இந்த வார்த்தைகள் ஏதோ நம் இயலாமையில் சொல்லக்கூடிய சாதாரண வார்த்தைகள் என்று நினைக்கக்கூடாது. சாத்தான் இதை அருமையாக பிடித்து கொண்டு இந்த வார்த்தைகளை கொண்டே பொருளாதார ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாதபடி ஒரு சுவரை கட்டிவிடுவான். ஆனால் ஆண்டவரின் உயிருள்ள வார்த்தைகளை பேசும் பொழுது நாம் விண்ணக பொருளாதாரத்தை நாம் கருமையான சூழ்நிலைகளில் பேசுகிறோம். திருப்பாடல் 23 இயற்றிய தாவீது இயற்றிய பொழுது ஒரு அரசராக மாளிகையில் அமர்ந்திருக்கவில்லை. மாறாக அநேக தேவைகளுடன் ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த ஒரு சாதாரண மனிதனாகத்தான் இருந்தார். ஆம், ஒன்றுமில்லாத நிலையில் இதை சொன்ன தாவீதை மகா பெரிய செல்வந்தராக மாபெரும் அரசராக மாற்றிய தேவன் இன்றும் உயிரோடு நம் மத்தியில் இருக்கின்றார். அன்பானவர்களே, நிச்சயம் நம்மையும் பசும் புல்வெளி எனும் பொருளாதார மிகுதியில் நடத்தி செல்வார். என் கடவுள் கிறிஸ்து இயேசுவின் வழியாய் தம் ஒப்பற்ற செல்வத்தை கொண்டு உங்கள் தேவைகள் அனைத்தையும் நிறைவு செய்வார் என்று பிலிப்பியர் 4:19 சொல்லப்பட்டபடி இந்த வார்த்தைகள் நமக்கு பொருளாதார குறைவுகளை நிறைவு செய்யும். ஏனென்றால் அவை வாக்குமாறா இறைவனின் உயிருள்ள வார்த்தைகள். நம் நாவுதான் நமக்கான ஆனால் மறைந்திருக்கும் செல்வ கிடங்கின் திறவுகோல். இதை உணர்ந்து ஒவ்வொரு நாளும் அதற்குரிய இறை வார்த்தைகளை, குறிப்பாக திருப்பாடல் 23ஐயும் பிலிப்பியர் 4:19 கூறி வந்தால் நிச்சயம் நம் பொருளாதார தடைகள் நீங்கும். அநேகருக்கு உதவி செய்ய ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கும் பொக்கிஷம் நமதாகும். அமைதியாக இருக்காமல் அல்லும் பகலும் பணம் இல்லையே இல்லையே என்று புலம்பாமல், ஆண்டவரே என் ஆயர், எனக்கேதும் குறைவில்லை என்று நம் நாவினால் அறிக்கையிடும் பொழுது பொருளாதாரத்தில் நாம் ஆசீர்வதிக்கப்படுவோம். ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் எழுந்தவுடன் நம் பாதுகாப்புக்காக திருப்பாடல் 91 சொல்வதைப் போல் திருப்பாடல் 23 நம் குறைவுகள் நீங்க சொல்வோம். கடன் பெருகும் பொழுது சாத்தான் நம்மை பயத்தையும் அவமானத்தையும் காட்டி இறை வார்த்தைகளை சொல்ல முடியாதபடி தடுக்கலாம். நாம் தான் ஆண்டவரின் பிள்ளைகளாச்சே. வல்லமை வாய்ந்த நம் தகப்பனின் வார்த்தைகளை சொல்ல அவனை பேச விடாமல் வெட்கத்திற்குள்ளாக்க வேண்டும். வெற்றி நிச்சயம் நமக்கே. ஆண் ஜெபம் செய்வோம். வார்த்தையால் உலகை படைத்த அன்பு தெய்வமே, நான் என் நாவினால் உம் வல்லமை நிறைந்த வாக்குகளை அறிக்கையிட்டு என் பொருளாதார குறைவுகளிலிருந்து மீண்டு வர எனக்கு கிருபை புரிந்தருளும். ஆமேன்.